Korkai மீடியாவிற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். மக்களை, இப்போ நம்ம எங்கே போயிட்டுருக்கிறோம் அப்படின்னா, தோப்பில் வந்து குளிக்க போயிட்டுருக்கிறோம். Kayalpattinam த்தில் இருந்து Tiruchendur போகிற வழியில் காட்டு முகதும்பள்ளி ஏரியாக்களில் தான் இந்த தோப்புகள் வந்து இருக்குது. இந்த தோட்டங்களில் வெறும் மரம், செடி, கொடி, காய், கனிகள் அதை வியாபாரம் பண்ணுறது அது மட்டும் இல்லாமல் அழகான ஒரு தொட்டியை ஸ்விம்மிங் பூல் போல் அமைச்சு வச்சுருப்பாங்க. அதில் தான் வந்து ஊர் மக்கள், தெரிஞ்சவங்க, நண்பர்கள், குடும்பத்தார்கள் குளிக்கிறதுக்கு வந்து வருவாங்க. அந்த அடிப்படையில் எங்கள் பள்ளிவாசல் ஜமாத்தை சேர்ந்த மக்கள் அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க இந்த ஒன்று கூடலில். ரொம்பவே வந்து சுவாரஸ்யமாக இருந்துச்சு. எப்படிலாம் இருக்குது அப்படின்னு வந்து நீங்கள் வந்து பாருங்கள். பெரியவங்கள்லாம் காலையிலேயே வந்து நல்ல குளியலை போட்டு சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம சாப்பிட்ற நேரத்தில் தான் கரெக்டாக வந்திருக்கிறோம். நமக்கு அதுதானே முக்கியம். நல்ல ஒரு அருமையான சாப்பாடை வந்து ஏற்பாடு பண்ணியிருக்கிறாங்க. சுடுசோறு, காயல் கலரி ஸ்டைலில் வந்து கோழிக்கறி, பொரிச்ச கோழி சிக்கன் 65, கத்திரிக்காய் அப்படின்னு சூப்பரான ஒரு அரேஞ்ச்மெண்ட்டு.
எப்பந்தா
ஆமாம், இல்லை எங்க அப்படியா?
நல்ல அல்ஹம்துலில்லாஹ். உன்னை பார்க்காத வரைக்கும் சும்மா இருந்தேன். பார்த்துட்டோம்.
ஆமாம், என்ன செய்தி?
டைம் சலாம். அல்ஹம்துலில்லாஹ். சும்மா என்ன சம்பவம் நீங்கள் தான் சொல்லணும்.
என்ன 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 சம்பவம்? எங்கே வந்திருக்கீங்க?
அதாவது மாஷா அல்லாஹ், இது இன்ப சுற்றுலா, அதாவது ஈத் மிலன் மாதிரி இது.
ஆ, எதனால் வந்திருக்கீங்க? அப்படியா?
சாப்பிட்டீங்களா நீங்கள்?
இல்லை, இப்போ தான் வந்திருக்கோம்.
இப்போ தான் வந்துறீங்களா?
நம்ம குளிச்சுட்டு தானே சாப்பிடணும்.
பார்த்து இல்லை, சாப்பிட்டு 1 ஹவர் கழிச்சு குளிங்க.
சாப்பிட்டுட்டு குளிக்கலாமா? சரி சரி சரி.
உடனே குளிக்கக்கூடாது. இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்லிக்கிறாங்களா, சாப்பிட்ட உடனே குளிக்கக்கூடாதுன்ட்டு சொல்லினா அதனால அது கொஞ்சம் ஒரு அரை ஹவர் 1 ஹவர் கழிச்சு.
ம், கேள்விப்பட்டிருக்கோம். ஆமாம், கேள்விப்பட்டிருக்கோம். சரி,
ஜாயிர் பாய் இப்போ பேட்டி கொடுங்க.
ஜெய் பாய்.
நான் ஸ்கூலுக்கு நினைச்சேன், மசாலா இருக்குது பரவாயில்ல.
என்ன சாப்பிட்டீங்களா?
அம்சா வீட்டுக்கு போயிருமா?
இல்லை, அவ இருப்பா, குளிப்போம்.
சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டு அலம்புல சாப்பிட்டு அதான் சிறப்பாக்கி வைப்பான். அந்த அம்சா விட்டு வீட்டை விட்டுருவா.
சாரமி, சாப்பாடு எப்படி இருக்குது? சூப்பராக இதா? நாங்கள் வந்த நேரத்துக்கு ஏற்கனவே சாப்பாடு முடியும் தருவாய்க்கு வந்துட்டு இருந்தாலும் சாப்பாடு கிடச்சிட்டு, கோழிக்கறி கிடச்சிட்டு, ஆனால் சிக்கன் 65 ஆக ஒரு பீஸ் தான் கிடச்சிருக்குது.
ஆ, எடுத்து போட்டு விட்றாத மஜ்னூன்.
போடுறதுக்கு தானே எடுக்கிறோம். இப்படி ஒரு அழகான ஒன்று கூடலுக்கு வாய்ப்பளித்த இறைவனுக்கு நன்றி செலுத்தும் வகையில் அழகிய ஒரு துவா பிரார்த்தனையும் நடைபெற்றுச்சு.
برحمتك يا أرحم الراحمين. ببركة سيدنا محمد صلى الله عليه وسلم وعلى آله وصحابه وأتباعه وأزواجه وذرياته وأهل بيته وأحبابه وأبويه الشريف والملائكة، آمين يا رب العالمين.
சாப்பிட்டு முடிச்சுட்டு கொஞ்சம் நேரம் கழித்து நம்ம குளிக்க வந்தாச்சு. ஆல்ரெடி பசங்கள்லாம் குளிச்சிட்டு இருக்கிறாங்க. தொட்டி எப்படி இருக்குதுன்னு வந்து பாருங்கள். இது பெரிய தொட்டிக்கு பக்கத்துலேயே ஒரு குட்டி தொட்டி, சின்ன பசங்கள்லாம் குளிக்கிறதுக்கு ரொம்ப வசதியாக இருக்கும்.
பையன் எப்படி காலை பிடிச்சி தர தரன்னு இழுத்து தண்ணிக்குள்ளே போடுறான்னு பாருங்கள். கொலை முயற்சி. ஓகே, அங்கே இஸ்லாமிய அழகிய ஆன்மீக பாட்டு கச்சேரி தொடங்கிட்டுன்னு நினைக்கிறேன். வாங்க பார்க்க போகலாம்.
பாதையிலே பூத்த மலர் பனியை விட மென்மையவள் பகுத்தறிவின் ஞானச்சுடர் பயகம்பர் முஹம்மதிவள். அப்துல்லா பாலகராம் ஆமினம்மா நேயகராம் ஒப்புவமை இல்லாத ஓங்கும் புகழ் முஹம்மதிவள். மதினவதி மகுடபதி முஸ்தபா நபிகள் மஹமூதா முதலோனின் தூய திருத்தூதா மனமீதிலங்கும் மாமீதா மதினபதி மகுடபதி முஸ்தபா நபிகள் மஹமூதா.
அவனது ரசூலின் பக்கமும் நம்மை நெருக்கிய எங்கள் அன்பிற்குரிய பாசத்திற்கும் நேசத்திற்கும் உரிய மச்சான் ஹாங்காங் எம்என் ஷாகுல் ஹமீது அவர்களுக்கு குருவித்துறைப்பள்ளி சுற்றுலா குழுவின் சார்பில் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்து மகிழ்கின்றோம். நன்றி, நன்றி, நன்றி. ஜஸாக்கல்லாஹ்.
தம் நிறைந்த மஸ்ஜித் வா குருவி துறை பள்ளியாம் சையீத் அஹ்மது ஒளி சமூகம் சேர்ந்திட்டோர் மனம் பெற்றோர். சையீத் அஹ்மது ஒளி சமூகம் சேர்ந்திட்டோர் மனம் பெற்றோர். கேட்ட பின்பும் பள்ளி செல்ல மனமில்லையோ, படைத்தவன் நினைவில்லையோ, பள்ளி செல்ல மனமில்லையோ, படைத்தவன் நினைவில்லையோ?
அல்லாவை நாம் தொழுதால் சுகம் எல்லாமே ஓடி வரும்.
அல்லாவை நாம் தொழுதால் சுகம் எல்லாமே ஓடி வரும்.
அந்த வல்லோனை நினைத்திருந்தால் நல்ல வாழ்க்கையும் தேடி வரும், நல்ல வாழ்க்கையும் தேடி வரும்.
வல்லோனை நினைத்திருந்தால் நல்ல வாழ்க்கையும் தேடி வரும். நல்ல வாழ்க்கையும் தேடி வரும்.
ஆரம்பிக்கிட்டா
திரும்ப சொல்லுங்க.
நல்லா தெளிவாக இருக்கா? இலவச விளம்பரம். கொச்சியார் தெருவின் தென்றல் அண்மையில் சில ஆண்டுகளுக்கு முன் தெருவிலிருந்து தண்ணீர் தெளித்து விடப்பட்ட எங்கள் அன்புக்குரிய இளவல் எஸ்கே சாலியுடைய முரட்டு பக்தன் Korkai Media எனும் யூடியூப் சேனலின் மூலமாக உலக அரசியலை, இஸ்லாமிய உலகியலை உலகுக்கு தமிழ் கூறும் நல்லுலகுக்கு அழகிய முறையிலே தனது இனிமையான தொகுப்பால் எடுத்து கூறி அனைவருக்கும் விழிப்புணர்வை ஏற்படுத்தக்கூடியவர் அபுதாபியின் வருங்கால சட்ட அமைச்சர் அண்ணன் KM முத்து இஸ்மாயில் ஹாஃபில் அவர்களை இப்பொழுது ஒரு பாடலை பாடுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
அதிபர் இவ்வளோ பெருசா போகக்கூடாது.
ஒட்டகமே சென்று பார்க்கவா, ஓடும் பரிரதம் ஏகவா, அட்டதிசையெங்கும் போகவா, அடியேன் மாமதீனா ஏகவா, எங்கே நான் சென்று எங்கே நான் சென்று தேடுவேன் எங்கள் முஹம்மது முஸ்தபா, இங்கே அவர் புகழ் பாடுவேன் இரசூல் முஹம்மது
இப்போ எவ்வளோ கூட்டு போ பையா, எவ்வளோ கூட்டு போ. படியில் உட்காந்துக்கிறோம், படியில் உட்காந்து.
தொடர்ந்து நம்முடைய முத்தொழி நாயகர் முத்துத்தைக்கா அண்ணன் SA Khaja Mohideen என்ற எங்கள் அன்பு இளவல் கிழவர் அவர்களை இப்பொழுது இனிமையான குரலில் அமைதியான முறையில் ஒரு பாடலை பாடுமாறு அன்போடு வேண்டுகிறேன்.
முஸ்தபா. ஏழில் அதிகம் தங்கிடும் தங்கமணி தகை நபி மஹமூதர் திங்கள் பொங்கும் புகழ் செறிந்த புனித மக்கா பிறந்த பொங்கும் புகழ் செறிந்த புனித மக்கா பிறந்த பொங்கும் புகழ் செறிந்த புனித மக்கா பிறந்த பொன்றா நீரை உடைய பெரியோனின் தூதர் பொன்றா நீரை உடைய பெரியோனின் தூதர் திங்கள் வழங்கும் சுடர் தனியும் எழிலதிகம் தங்கிடும் தங்கமணி தகை நபி மஹமூதர் திங்கள். சரிகம பதனித நித்திச நித தனி கம பதனி ச பதனி ச நித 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 தனி ச சத்தி ச நித தனி கம பதனி ச ச ச ச ச ச நி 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 க க க க க ம ம ம ம சரி க ம ப த நி த நி த த நி ச நி த த நி க ம ப ப த நி ச த தி நி சை சுல்மா மூது ஹுசைன் நெஞ்சில் தீனிசை சொல்மா மூது ஹுசைன் நெஞ்சில் திருவாய் இணங்கும் ஒரு பெருமான் முஹம்மதர் திங்கள் வழங்கும் சுடர் தனிடும் எழிலதிகம் தங்கிடும் தங்கமணி தகை நபி மஹமூதர் திங்கள்.
தகை நபி மஹமூதர் திங்கள்.
தாக்குதலை உன் நெஞ்சில் தாங்கி வந்தீர் எங்கள் தாகாவை காத்திடவே உயிர் துறந்தீர். பெயர் சொல்லி நபி அழைக்கும் பேறு பெற்றீர் எம் பெருமானே என பணிந்து குதூகலித்தீர். உங்களது வீட்டுக்குள் அழைத்து வந்தீர். பெரும் உவப்போடு விருந்தூட்டி திளைத்திருந்தீர். அருமை சஹாபாக்களே நபி அன்னலாரின் தோழர்களே.
தொட்டில குளிக்க போகிறதுக்கு முன்னாடியும் குளித்ததுக்கு அப்புறமும் இந்த இடத்துல வந்து ரிஃப்ரெஷ் பண்ணிட்டு போகிறது தான் வழக்கமாக இருக்குது. ஓகே மக்களே, அழகான இயற்கையின் எழில் கொஞ்சம் இந்த தோட்டத்தில் நல்ல ஒரு குளியல், அருமையான சாப்பாடு, எல்லா புகழும் இறைவனுக்கு. பாட்டு கச்சேரியில் யார் பாடினது ரொம்ப நல்லா இருந்துச்சு அப்படின்னு வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி. Korkai Media.